ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் எலும்பு குழம்பு. நல்லா மட்டனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். எலும்பை நல்லா குக்கரில் எலும்பு எல்லாத்தையும் போட்டுட்டு தக்காளி, பெரிய தக்காளினா 1, சின்ன தக்காளினா 2, சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி போட்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் உப்பு, அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 6 விசில் விடுங்க. அதில் இடையில எண்ணெயை ஊற்றி லைட்டாக கொஞ்சமாக பட்டை, சோம்பு செவந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துடலாம். அந்த வேக வச்ச சூப்பை வந்து எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு குட்டீஸ் யாராச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கு நல்லா நம்ம சாதத்தை மசிச்சு அந்த சூப்பை வச்சு ஊட்டலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. இப்போ நான் அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள், அக்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதையும் வந்து நல்லா அப்படியே ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சுருக்க மட்டனை அப்படியே இதில் போட்டுடலாம். சூப்பு கொஞ்சம் வேணும்னா நம்ம எடுத்து வச்சு இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே அந்த குழம்புலேயே ஊற்றி நம்ம அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். நம்ம அதிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு 3 விசில் விட்டால் போதும். குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் இப்போ வந்து தேங்காய், சோம்பு, 2 பூண்டு, கொஞ்சம் முந்திரி, கசகசா போட்டு அரைச்சி இப்போ இதில் ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா சூப்பராக குழம்பு கொதிச்சு வாசம் கம கமன்னு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் எலும்பு குழம்பு ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது தோசையோட சாதத்தோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.